வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய ஒன்றிய உறவுகளை வலுப்படுத்த செர்பியாவிற்கு பயணமாகும் பிரான்சின் ஜனாதிபதி. தடை செய்யப்பட்ட முஸ்லிம் சங்கத்தின் தலைவரை வெளியேற்றும் ஜெர்மனி. பாரிஸில் பிரெக்சிட் குறித்து பிரான்ஸ் ஜனாதிபதியுடன் பேசிய பிரதமர் ஸ்டாமர். சுவிஸ் ஓய்வூதியம் மற்றும் குழந்தை கொடுப்பனவுகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அதிகரிப்பு. ரஷ்யாவிற்குள் மேற்கத்தைய ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு பிரசல்ஸ் உச்சிமாநாட்டில் உக்ரைன் அழைப்பு. அதிகரித்து வரும் உலகளாவிய பதற்றங்கள் இராணுவ செலவினத்தை உயர்த்தும் ஐரோப்பிய நாடு. எரிந்த காரில் இறந்து கிடந்த பிரித்தானியர்கள், ஸ்வீடனில் சந்தேக நபர் கைது. இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றிய உறவுகளை வலுப்படுத்த செர்பியாவிற்கு பயணமாகும் பிரான்சின் ஜனாதிபதி. ஐரோப்பிய ஒன்றிய உறவுகளை வலுப்படுத்தவும் ரஃபேல் ஒப்பந்தம் குறித்து விவாதிக்கவும் பிரான்சின் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் செர்பியாவிற்கு பயணம் செய்கிறார். அவரது இரண்டு நாள் பயணத்தின் போது மக்ரோன் மற்றும் அவரது சக செர்பியாவின் ஜனரஞ்சகவாதியான அலெக்சாண்டருடன் பயணம் செய்கிறார். இதன்போது பிரான்சின் ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவது உள்ளிட்ட சிக்கல்களை பற்றி விவாதிக்க அவர்கள் திட்டமிட்டுள்ளனர். இந்த ஆண்டு அலெக்சாண்டருடனான மக்ரோனின் இரண்டாவது சந்திப்பு இதுவாகும். தடை செய்யப்பட்ட முஸ்லிம் சங்கத்தின் தலைவரை வெளியேற்றும் ஜெர்மனி. ஜெர்மனி சமீபத்தில் தடை செய்யப்பட்ட இஸ்லாமிய மையம் ஹம்பர்கின் ஈரானிய தலைவரிடம் அவர் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவதாக ஹம்பர்கில் உள்ள அதிகாரிகள் தெரிவித்தனர். வெளியேற இரண்டு வாரங்கள் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். ஜெர்மனியின் ஹம்பர்க் மாநிலத்தின் உள்துறை அமைச்சகம் ஓர் அறிக்கையில் மொஹமட் காடி செப்டம்பர் பதினோராம் தேதி வெளியேற வேண்டும் எனவும் இல்லையேல் நாடு கடத்தப்படுவார் எனவும் தெரிவித்துள்ளது. பாரிஸில் பிரெக்சிட் குறித்து பிரான்ஸ் ஜனாதிபதியுடன் பேசிய பிரதமர் ஸ்டாமர். பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுடன் பிரெக்சிட் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் பெர்லின் பயணத்திற்கு பின் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இருக்கிறார். நேற்றிரவு பாரிஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழாவில் ஸ்டாமர் மற்றும் ஜனாதிபதி மெக்ரோன் இருவரும் பார்வையாளர்களுடன் இருந்தனர். ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனுடனான பேச்சுவார்த்தையின் போது ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பிரித்தானியாவின் உறவுகளை பிரான்ஸ் மாற்றியமைப்பதற்கான தனது உந்துதலை தொடர்ந்தார். சுவிஸ் ஓய்வூதியம் மற்றும் குழந்தை கொடுப்பனவுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் அதிகரிப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் முதியோர் மற்றும் ஊனமுற்றோர் ஓய்வூதியம் சுவிட்சர்லாந்தில் இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகரிக்கும். அரசாங்கம் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை சி எச் எஃப் முப்பத்தைந்திலிருந்து சி எச் எஃப் ஆயிரத்து இருநூற்று அறுபதாக உயர்த்துகிறது.
குழந்தை கொடுப்பனவு சி எச் எஃப் இருநூறிலிருந்து சி எச் எஃப் இருநூற்று பதினைந்தாகவும், கல்விக்கான கொடுப்பனவு சி எச் எஃப் இருநூற்று ஐம்பதிலிருந்து சி எச் எஃப் இருநூற்று அறுபத்தி எட்டாகவும் ஒரு மாதத்திற்கு உயர்த்தியுள்ளது. இது தொடர்பாக புதன்கிழமை வெளியிடப்பட்ட அறிக்கையில், முதியோர் மற்றும் ஊனமுற்றோர் ஓய்வூதியங்களை முதியோர் ஓய்வூதிய சட்டத்தில் குறிப்பிட்டுள்ளபடி கலப்பு குறியீட்டின்படி அரசு மாற்றி அமைத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிற்குள் மேற்கத்தைய ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு பிரசல்ஸ் உச்சி மாநாட்டில் உக்ரைன் அழைப்பு. ரஷ்யாவிற்குள் உள்ள ராணுவ இலக்குகளுக்கு எதிராக மேற்கத்தைய நாடுகளின் ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதி கோரிய கோரிக்கைகளை உக்ரைன் முடக்கிவிட்டுள்ளது. பிரசல்ஸில் தனது ஐரோப்பிய ஒன்றிய சகாக்களுடன் ஒரு சந்திப்பிற்கு முன்னதாக உக்ரைனிய வெளியுறவு மந்திரி டிமிட்ரி குலேபா உக்ரைனுக்கான குறுகிய கால துணிச்சலான முடிவுகளுடன் ஐரோப்பாவிற்கான நீண்டகால பாதுகாப்பு தொடங்கியது என்றார். மேலும் பல நேட்டோ நாடுகள் மேற்கத்தைய நட்பு நாடுகளால் வழங்கப்படும் ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான கட்டுப்பாடுகளை நீக்குமாறும் அழைப்பு விடுத்துள்ளன. அதிகரித்து வரும் உலகளாவிய பதற்றங்கள், ராணுவ செலவினத்தை உயர்த்தும் ஐரோப்பிய நாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான போலந்தின் பட்ஜெட் திட்டத்தில் நூற்றி எண்பத்தி ஏழு பில்லியன் ஸ்லாட்டிகள் பாதுகாப்பு செலவினங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் அதிகரித்து வரும் பதற்றங்கள் ஒவ்வொரு நாடுகளும் ராணுவ செலவுகளை உயர்த்துவதற்கு வழிவகுத்துள்ளது. அந்த வகையில் பிரதமர் டொனால்ட் டஸ்க் பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிப்பதற்காக முன்மொழிவுகளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். இது ஒரு பெரிய முயற்சி, ஆனால் அதிலிருந்து பின்வாங்க முடியாது என்று டஸ்க் ஒரு செய்தி மாநாட்டில் குறிப்பிட்டுள்ளார். எரிந்த காரில் இறந்து கிடந்த பிரித்தானியர்கள், ஸ்வீடனில் சந்தேக நபர் கைது. மால்மோவில் எரிந்த காரில் இறந்து கிடந்த இரண்டு பிரிட்டிஷ் பிரஜைகளை கொலை செய்ய உதவியதாக சந்தேகத்தின் பேரில் ஒருவரை ஸ்வீடன் அதிகாரிகள் கைது செய்து தடுத்து வைத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட இரண்டு பேர் அவர்களின் அடையாளங்கள் ஃப்ரோக் அப்துல் ரசாக் முப்பத்தி ஏழு வயதானவர் என்றும் ஜோவான் சிவ்வுன்டெஸ் முப்பத்தி மூன்று வயதானவர் எனவும் உறுதிப்படுத்தப்பட்டது. ஸ்வீடிஷ் மற்றும் பிரித்தானிய அதிகாரிகளுக்கு இடையில் விசாரணைகள் தொடரும் அதே வேளையில் சந்தேக நபர் அதிகபட்சமாக மூன்று நாட்களுக்கு விசாரிக்கப்படுவார் எனவும் வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஸ்வீடிஷ் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட நபரை காவலில் வைக்க வேண்டுமா இல்லையா என்பதை தீர்மானிக்க வழக்கறிஞர் அலுவலகம் செப்டம்பர் முதலாம் தேதி நண்பகல் வரை கால அவகாசம் வழங்கியுள்ளது.